சார் சொல்லுங்கள் sir.
Sir, good morning sir.
Good morning sir, சொல்லுங்கள்.
சார் இப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தேன். சாரி சார், காலைல கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணது சார்.
இல்லை சார், நாங்கள் எழுந்திரிக்கணும், 5 மணிக்கெலாம் எழுந்திரிக்கணும். சொல்லுங்கள்.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க சார். ஆக்சுவலாக சாரி சார், ஃபஸ்ட்டு என்னென்னா நீங்கள் அனுப்புகிற வீடியோ வந்து கொஞ்சம் நான் ஒர்க்குக்கு இது பண்ணிட்டு இருந்தேனுங்களா, நைட்டு தான் பார்த்தேங்க.
சரி,
சரி பார்த்துட்டு தான் கையோட ரிப்ளை பண்ணேங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ம் ம் சார் ஆக்சுவலாக சார் இங்கே நம்ம ஏர்போர்ட் இருக்குல்ல சார், ஏர்போர்ட்டில் தான் கான்ட்ராக்ட் பேசிஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க.
Okay okay
கோயம்புத்தூர் ஏர்போர்ட் இதில் தான் கான்ட்ராக்ட் பேசிஸில் ஃபியூலிங் இது ஃப்ளைட்டுக்கு பெட்ரோல் கொடுக்குறதுல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
okay okay okay.
So இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் அது ஒரு சில ட்ராபேக்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
சம்பளம் அதிகமாக தராங்கன்னா ஒரு டென்ஷன் எல்லாம் இருக்கும் இல்லைங்க. சரி அதான்.
ஆமாம், எவ்வளோ சம்பளம்? எவ்வளோ?
ம்
1 லட்ச ரூபா கிடைக்குமா?
என்ன சார்?
சம்பளம் 1 லட்ச ரூபா கிடைக்குமா?
1 லட்சம்லாம் இல்லைங்க சார். ஏங்க சார்?
அப்படியா? சரி சரி சரி. என்ன ஃபியூல் ஃபில் பண்ணுறதுல என்ன உங்களுக்கு என்ன இது கொடுக்குறாங்க?
ம் சார் அந்த ஃப்ளைட்டு என்ன சார் கொடுத்துட போகிறாங்க? கான்ட்ராக்ட் இதுங்கிறனால ஒரு 16,000 17,000 அப்படி தாங்க சார் வருதுங்க. ஆனால் வேலை வந்து கிட்டத்தட்ட 50 60,000 வாங்கிடுவானுங்க. என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம், ப்ரைவேட் கம்பெனிஸ் அப்படி தான் பண்ணுவாங்க. ம் ம்
அது இப்போல்லாம் கவர்மெண்ட் எல்லாம் விட்டு இது பண்ணுறாங்கல்ல, கீழே அண்டர்டேக்கிங் இது பண்ணுறதுனால அப்படி தான் இருக்குங்க.
ம் ம்
சரி நான் அதான் என்னென்னா நம்ம ஆல்ரெடி இந்த இன்சூரன்ஸு நம்ம நேற்று காலையிலே பேசியிருந்தோங்க. ஆக்சுவலாக இன்சூரன்ஸ் இது வந்து நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குங்க.
ம் ம்
அது இருக்குது, ஸ்டார் ஹெல்த்தில் இருக்குது.
ம் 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 ம். ப்ராசஸ்ஸு அதாவது இப்போ ஆதார் சேவை மையம் ரன் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு பேங்க் பிசியாக இருக்கணும்.
ஆ பி ம் அதான் அதான் சார்.
அதனால வந்து நீங்கள் ஃபினோ பேங்க் பிசியாக அந்த ஆதார் எக்ஸாம் வந்து ஏற்கனவே எழுதி பாஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா? எழுதணுமா?
இல்லை இல்லை, இனிமேல் தான் எழுதணுங்க. ஆக்சுவலாக நான் வந்து அதை அப்ளை பண்ணுற இதுக்கெல்லாம் சும்மா போய் பார்த்துட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் ஓரளவுக்கு முடிஞ்சுங்க.
சரி சரி. ம்.
ஏன்னா அந்த இது என்ன இதுன்னு நம்ம செலக்ட் பண்ணாமல் எதுவும் ஃபைனலைஸ் பண்ண முடியாது இல்லைங்க.
ஆமாம், இல்லை என்ன பேங்க்குன்னு செலக்ட் பண்ண சொல்லுவோம். நீங்கள் அந்த இடத்துல பேங்க் பிசி செலக்ட் பண்ண முடியும்.
அதான் அதான். ஆமாம் ஆமாங்க. அதான் அதுக்கு ஃபைனலைஸ் இது எதுவும் பண்ணாமல் தான் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுட்டேன். சரி அது
நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு எவ்வளவு இன்கம் வேணும் மாதம்? எந்த டார்ச்சரும் இருக்காது.
எனக்கு மாதம்
இது எந்த யாரும் உங்களுக்கு மேலதிகாரி கிடையாது, உங்களுக்கு கீழே நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க.
சரிங்க
மந்த்லி எவ்வளோ இன்கம் வேணும்? அதான் என்னுடைய கொஸ்டின்.
சார். எனக்கு மந்த்லி ஒரு 20,000 ஒரு 25,000 அந்த மாதிரி இருந்தால் போதும் சார் இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில்.
ஓகே ஓகே இது ரொம்ப சாதாரணமாக ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு சார். அசால்ட்டாகவே மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
இல்லை இல்லை அது புரியுதுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம காசு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்பா கிட்ட தான் ரொம்ப காசை உலுக்கி வாங்கக்கூடாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா இப்போதைக்கு ஸ்டார்டிங்கே ஒரு முதல் படிக்கட்டு மட்டும் எப்படியா கஷ்டப்பட்டு ஏறிட்டோன்னு வைங்க. சாரோட நாலேஜுக்கும் சார் எனக்கு கொஞ்சம் கைடு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அடுத்த 2-3 படிக்கட்டு நானாக ஏறணும்னு நினைக்கிறேங்க.
அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு எந்த விதத்துலையுமே குறைவு ஏற்படாது, சரிங்களா?
ஏங்க சார்? ஆ சரி சரி சரிங்க.
மேலே தான் ஏர்ன் பண்ணுவீங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வித மேலதிகாரி உங்களுக்கு எந்த வித ப்ரெஷரும் எதுவுமே கிடையாது.
ம்.
உங்களுக்கு என்ன இன்கம் வேணுமோ அதுக்கான ஒர்க்கு தான் நீங்கள் பண்ண போறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் 100% நஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
சரி சரிங்க சார்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்க் எப்படியோ அதே மாதிரி 100 லீகலானது.
ம். சரி சரிங்க.
லீகலாக பண்ணுறதுனால யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் எத்தனை கோடி டிரான்சாக்ஷன் பண்ணாலும் ஜிஎஸ்டி, டிடிஎஸ் இந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே கிடையாது.
சரி சரிங்க சார்.
டிடிஎஸ் ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நாங்களே ஃபைல் பண்ணி இதில் ஃபைல் பண்ணி நாங்களே வாங்கி கொடுத்துருவோம்.
ஓ சரி சரிங்க சார்.
அதனால வந்து உங்களுக்கு இதில் எந்த பேக் ஃபயரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது.
சரி
குறிப்பிட்டு தான் நீங்கள் இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பெருசாக பண்ண போகிறது கிடையாது. உங்கள் கையில் இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைலு,
சரிங்க சார்.
குறைந்தபட்சம் ஒரே ஒரு ரேகை வைக்கிற டிவைஸ், மந்த்ரா டிவைஸ் 3000 ரூபா வரும், அவ்வளோதான்.
சரிங்க சார்.
இந்த மிஷினை வாங்கிக்கிட்டிங்கன்னா போதும், இதுவே எல்லா வேலையுமே செய்யும் அந்த பயோமெட்ரிக் மிஷினு.
சரி சரிங்க சார். அதான் சார், இப்போ ஆக்சுவலாக என்னென்னா சார், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, அந்த 3000 ரூபா கொடுத்து அந்த இது நான் வாங்கிக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன சார் பேச, ஹலோ சார் கேட்குதா?
கேக்குது சார், சொல்லுங்க.
ஆ, ஸ்பீக்கர் எதுவும் போட்டுருங்களா? நமக்கு இது ரிட்டர்ன் அடிக்குது சார், அதான்.
இருங்க ஒரே நிமிஷம்.
ஆ
இப்போ சொல்லுங்க சார். ஏன்னா அது இப்போ வந்து அப்படிதான் இருக்கும். சொல்லுங்க.
சரி சரிங்க சார். அதான் ஆக்சுவலாக என்னென்னா சார், எனக்கு இந்த ஃபினோ பேங்க்கு அது ஓகே. எனக்கு என்னென்னா ஆதார் இது வந்து கையோட எக்ஸாம் இது பண்ணி அது வைக்கிற மாதிரி இருக்கணும். எனக்கு அது கூட சேர்ந்து வரப்போ இது எவ்வளோ வருங்க ஆக்சுவலாக? எனக்கு அதுதான் கேட்டேங்க.
ஆதாருக்கு வந்து ரெண்டு ஆப்ஷனு.
சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் ஃபினோ பேங்க் பிசி ஆகிட்டீங்கன்னா
சரிங்க சார்.
மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற வரைக்கும் நாங்களே மதுரையிலேருந்து அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவர்கிட்ட மிஷினை கொடுத்து மந்த்லி ஒன்ஸ் அல்லது டூ டைமு உங்களுடைய நீங்கள் எங்கே நடத்தணும்னு நினைக்கிறீங்க, இப்போ ஆதார் கேம்போ அல்லது நீங்கள் ஷாப் மாதிரி வச்சு ரன் பண்ணுற இடத்துலையோ உங்களுக்கு வந்துட்டு காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒரு கேம்ப் மாதிரி போட்டு அன்றைக்கி வர வருமானத்தை கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு சார்ஜ் கட்டணும்.
ம்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் சர்வீஸ் சார்ஜோடு சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஒரு ஆப்ஷனு.
ம். சரிங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓனாக கொடுத்துருவோம். இது செகண்ட் ஆப்ஷன்.
சரிங்க சார். நான் செகண்ட் ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் சார் ஆக்சுவலாக.
நீங்கள் எக்ஸாம் எழுதி, ஆமாம், அது நீங்கள் எல்லாத்துக்குமே இப்போ எக்ஸாம் எழுத போகிறதுக்கே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பிசி எடுக்கணும்.
போனால் ஆ சார், எக்ஸாம் எழுதுறதுக்கு பிசி கண்டிப்பாக வேணுங்களா சார்?
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதில் பேங்க் டிக் பண்ண சொல்லுங்கள் சார் எக்ஸாம் எழுதும்போது.
அதான் அதை இது பண்ணும்போது நம்ம பேங்கை செலக்ட் பண்ணி போயிடுறோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட இது பண்ணிக்கிறதா இல்லை எப்படிங்க?
இல்லை சார், ஃபஸ்ட்டு பிசி எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் ஒரு 10 நாளாவது.
ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணீங்கன்னா அதில் வந்து ஃபினோ பேங்க் பிசியாக இருக்கிறேன்னு சொல்லி டிக் அடிச்சிடலாம்.
ஓ சரி சரிங்க.
எழுதி பாஸ் பண்ணோன்னே உங்களுக்கு ஓனாக கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கெல்லாம் சம் சார்ஜ் இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன்.
சரி சரிங்க சார்.
இது வந்து நீங்கள் பிசி ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த பேங்க் நம்ம ஃபினோ பேங்க் பிசிலேயே நார்மலாக நீங்கள் மாதம் ஒரு 25,000 ரூபா ஏர்ன் பண்ணலாம்.
ம்.
இதில் ரெண்டு எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட், அதாவது நார்த் இந்தியன்ஸ் பெரிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா அது.
ம். சரிங்க சார்.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் ஒரு 200 பேர் இருக்காங்கன்னா 200 பேருக்கு போயிட்டு ஒரே நாளையில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
ம். சரி சரிங்க.
இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி, ஏதாவது கம்பெனியில் வேலை செய்கிற ஓனர்ஸு, கம்பெனியில் வேலை செய்கிற லேபர்ஸுக்கு எல்லாமே ஓனர்ஸ் வந்து அக்கௌண்ட்டில் தான் சேலரி போடணும், அதான் ரூல்.
ம். Okay okay.
அப்படி இருக்கும்போது எந்த ஒரு இந்தியன் பேங்கோ ஸ்டேட் பேங்கோ போய் கேம்ப் போட்டு யாருக்குமே நார்த் இந்தியன்ஸுக்கு யாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது கிடையாது.
ம். சரி சரிங்க.
அவங்க வந்து பேங்க்குக்கு போனாலுமே மேக்சிமம் அவங்களுக்கு நார்த் இந்தியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு சீக்கிரம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, நிறைய அது ஷூரிட்டி கேட்பாங்க.
சரி சரிங்க சார்.
ஆனால் ஃபினோ பேங்க் வந்து எளிமையான முறையில் நீங்கள் போய் அவங்க ஸ்பாட்லேயே உட்காந்துக்கிட்டு 200 பேருனாலும் ஒருத்தருக்கு 10 நிமிஷம் தான் செலவாகும் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு.
ம்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க மந்த்லி மந்த்லி சேலரி வாங்குவாங்க பாருங்கள்.
ஆமாங்க சார்.
சேலரி உள்ளே வந்து அவங்க வெளியே எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ம்.
உள்ளே வரும்போது போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓகே.
ரெண்டாவது, அந்த 200 பேர் இருக்காங்க பாருங்க,
சரிங்க சார்.
உங்களுக்கு நீங்கள் அந்த கேம்ப்பு போகும்போது ஆதார் கேம்ப் போடலாம் அங்கேயே.
ஓ.
ஆதார் கேம்ப் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன கரெக்ஷன் இருக்கோ அதை பண்ணி.
சார் இல்லை ஒரு சின்ன டவுட்டுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
சார் இப்போது நம்ம இது அது பிசின்னு ஒன்று சொல்லியிருந்தீங்கல்ல, அதை வாங்கி அது 10 நாள் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ண முடியுங்களா எப்படிங்க?
ம். ஆமாம், நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணணும்ல. அப்ளை பண்ணும்போது நீங்கள் எந்த பேங்க் பிசின்னு கேட்கும்ல, எந்த பேங்க் பிசி டிக் அடிப்பீங்க இப்போ?
இல்லை அது ஓகே. அது அப்லோட் ஆப்ஷன் எதுவும் கேட்கலைங்க சார். அதான் நம்ம இப்போ அந்த இது பண்ணி அந்த 1500 ரூவா நமக்கு உங்கள் கிட்ட இது பண்ணால் அந்த பிசி ஆயிடலாம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து நம்ம பேங்க் இதில் வந்து போய் அது இதை டிக் பண்ணி உள்ளே போய் எக்ஸாம் எழுதி அப்படியே கிளியர் ஆச்சுன்னா அப்படியே வந்து ஐடி வாங்கிக்கலாமா, இல்லை ஒர்க் பண்ணணுங்களா? இப்போ 10 நாளாவது மினிமம் ஒர்க் பண்ணணுமா?
அதாவது போதும். இருந்தாலும் நீங்கள் ஒர்க் பண்ணால் நல்லது.
சரி சரி. இங்கேருந்து ரிலீவ் ஆகணுன்னா எப்படியும் ஒரு மாதமாவது வந்துட்டு தான் ரிலீவ் ஆக முடியுங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
நோ ப்ராப்ளம். நீங்கள் முதல்ல நீங்கள் அங்கேருந்து உடனே ரிலீவ் ஆக வேண்டாம். ஃபஸ்ட்டு லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுங்கள், லைசன்ஸ் வாங்குங்க, பேங்க் லைசன்ஸு.
சரிங்க சார்.
பிசி லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டு அப்படியே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்கள், ஆதார் எக்ஸாமு.
இப்போ வெறும் லைசன்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஆதார் எக்ஸாமு எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறதுங்களா?
ஆமாம் ஆமாம், அப்படியே பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கிட்டு அப்புறமா வெளியே வாங்க. இப்போ வெளியே வர தேவையில்ல.
அதான் அதான். இல்லை இப்போ என்னென்னா ஆதார் லைசன்ஸ்.